வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உங்களது கட்சி எந்த கட்சிக்கு ஆதரவளிக்க போகிறீர்கள்? இல்லை நீங்கள் தனித்து போட்டியிட போகிறீர்களா?
கோகுல மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழுவில் கலந்து பேசி தீர்க்கமான முடிவாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோகுல மக்கள் கட்சியை மதித்து கூட்டணி சேர்த்து கொண்டு எங்களுக்குரிய மதிப்பளிக்கின்றவர்களோடு நாங்கள் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். அப்படி இல்லாத பட்சத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற 39 தொகுதிகளில் 10 நாடாளுமன்ற தொகுதியில் பரிச்சார்த்தமாக வேட்பாளர்களை நிறுத்தி எங்களுடைய வாக்கு வங்கியை பிரித்து காட்டுகின்ற முயற்சியில் கோகுல மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாக குழுவிலே முடிவெடுத்திருக்கின்றோம்.
இல்லை, இப்போ நிறுத்திருக்கீங்க. இப்போ இந்த திமுக ஆட்சி வந்து நடைபெற்றிருக்கு. இவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? பல்வேறு எல்லாமே மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. நீங்கள் ஒரு வலுவான கூட்டணியோட அமைத்து இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
வலுவான கூட்டணி அமைப்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உரிய மரியாதை அங்கீகாரங்கள் வேணுமில்ல. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் கோகுல மக்கள் கட்சி நீக்கமர நிறைந்திருக்கின்றது. கிராமம் மட்டுமல்ல, ஒன்றியம், மாவட்ட, மாநில நிர்வாகிகளை அடுத்து அனைத்து கிராம கிளைகளும் இருக்கின்றது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 14 லட்சத்தை தொற்றிருக்கிற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய இயக்கம். இந்த இயக்கத்துக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்ல. இந்த பெரிய கட்சிகள், ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள் உரிய அங்கீகாரம் கூட்டணி தர்மத்தோட நம்மளை வந்து ஒரு கூட்டணி கட்சியா மதிச்சு நமக்கான அங்கீகாரம் கொடுக்கணும்ல. அதற்கான வாய்ப்புகள் இல்லாத போது நாம சும்மா வந்து இந்த லெட்டர் பேடு கட்சி மாதிரி கவர் வாங்குறதுக்கெல்லாம் போக முடியாதுல்ல. அந்த மாதிரி செயல்பாடுகளை நம்ம விரும்பாததில்ல, அதுக்கு ஏற்றுக்கிறதும் இல்லை.
இல்லை,
நமக்கான அங்கீகாரங்கள் நம்மளை அரவணைக்கின்றவர்களோடு நாம் நிச்சயமாக நம்மளுடைய வாக்கு வங்கி குறைந்தது நாங்கள் சொல்றோம். தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் 40 தொகுதி பாண்டிச்சேரி உள்பட குறைச்சலா சொல்றோம் 4% ஓட்டுகளை நம்ம பெற்றுத்தர முடியும். எங்களுக்கு உரிய அங்கீகாரம், மரியாதை, எங்க நிர்வாகிகள் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள், அதற்கான தேவைகள், இதெல்லாம் முழுமை பெறக்கூடிய ஆற்றலை பெரிய கட்சிகள் நம்மளை என்னன்னு சொல்லணும்ல, அதுக்கான மரியாதை கொடுக்கணும்ல.
இல்லை, இப்போ நீங்கள் தனித்து நின்னா அந்த 4% ஓட்டுகளை வாங்கி அதை
ஆமா, இப்ப நாங்க குறைச்சலா ஒரு நாங்க மினிமம் எங்களால தோத்தான்ற வரலாறு படைப்போம்ல. நிச்சயமா இந்த தடவை அதை செய்யறோம்ல. இது வரைக்கும் ஏதோ முடியாது போகாது அப்படின்லாம் நினைக்கிறேன். நீங்க ஒட்டுமொத்த சமூகமா கோகுல மக்கள் கட்சியை விரும்பி புல்லாங்குழல் சின்னத்துல வேட்பாளர் நிறுத்துறதுக்கு ஒட்டுமொத்தமா தீர்மானம் நிறைவேற்றி அந்தந்த ஊர்ல அந்தந்த சங்கங்கள்ல இருந்து எங்களுக்கு அனுப்பிட்டு இருக்காங்கல்ல. இது மூலயமா நாங்க எங்களுடைய பலத்தை நாங்க நிரூபிக்க போறோம்ல. இப்ப எங்க சின்னத்துல நாங்க நின்று எங்களுக்கான வாக்கு வங்கியை நாங்க பிரிப்போம்ல. எங்களால வெற்றி பெற முடியலன்னா கூட தோற்கடிப்போம்ல.
ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கியோட 1.5 லட்சம் 1 லட்சம் ஓட்டை ஒரு தொகுதியில பெறக்கூடிய சக்தி இருக்குல்ல. இப்ப நாங்க ஏன் வந்து அமைதி காத்து போகணும்? அப்ப எங்களுக்கான பலன் என்ன? இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி போன அரசுலையும் சொன்னோம், இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுலையும் சொல்லியிருக்கிறோம். அதனாலதான் இந்த யாதவ மக்களுக்கான உரிமையை நிலைநாட்ட முடியும்னு கேட்கிறோம். அதுக்கான வாய்ப்புகளை அதுக்கு இருக்கிற மாதிரி என்னன்னு தெரியலையே. அப்ப அது அந்த எங்க மக்கள் எங்களை நம்பி இருக்கிறவர்கள் எதற்காக கட்சி ஆரம்பிச்சோமோ அந்த மக்களுடைய அந்த குறைகளை நாங்கள் எப்படி நிறைவேற்றி தருவது சொல்லுங்க.
இப்ப
அதனால இந்த முடிவுகளுக்கு நிர்வாக குழு முடிவு எடுத்திருக்கிறது. அது இன்னமும் மறுபடியும் நாங்கள் இன்னும் டைம் இருக்குது. அதனால கலந்து ஆலோசித்து எங்களை அரவணைச்சு எங்க கூட்டணி கட்சி கோகுல மக்கள் கட்சி எங்களோட கூட்டணிக்கு நாங்கள் சேர்த்து கொண்டு அவர்களை அழைக்கிறோம், எங்களுக்கு அழைப்பு விடுப்பவர்களும் நாங்கள் உரிய எங்களுடைய பணிகளை அவர்களை செய்து அவர்களை வெற்றி பெற செய்வோம். அதுல உறுதியா இருக்கும்.
அதுல இருக்கீங்க. அப்படி அழைத்தால் ஏதாவது ஒரு தொகுதி உங்களுக்கு
கண்டிப்பா நாங்கள் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு தொகுதியாவது கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அனைத்து சமுதாய அரசியல் கட்சி, பல்வேறு சமுதாயங்களுக்கு அரசியல் கட்சி இருக்கு. திராவிட கட்சிகளை நோக்கி சென்று அவர்களுக்கு உரிய இடத்தை கொடுக்குறாங்க. இது வரைக்கும் கோகுல மக்கள் கட்சி அங்கீகாரம் பண்ணல. இவர்களை வந்து இலவசமாக வாக்கு வாங்கி கொள்கின்ற செயல்களை செய்வதற்கு மட்டும்தான் அழைக்கிறாங்க. எந்த விதமான பிரதிநிதித்துவ பலனை எங்களுக்கு கொடுக்கல.
இல்ல, உங்க சமூகம் சார்ந்தவர்கள் கூட அமைச்சர்களாக இருக்காங்க, இப்ப இதுல இருக்காங்க. அவங்க ஏன் இதை முன்னெடுப்பு?
இருக்காங்க, முன்னெடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய வேலையை அவங்க சரியா செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ அது கூட இப்பதானே இந்த வாய்ப்புகள் கூட கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 10 ஆண்டு காலமா மந்திரி சபையில கூட இடம் இல்லைல்ல. இதெல்லாம் கோகுல மக்கள் கட்சி போராடி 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 பல்வேறு நிலைகள்ல உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய சக்தியா உருவான பிற்பாடு தானே இந்த சக்தியெல்லாம் கிடைச்சிருக்கு. அதை வந்து இன்னும் ஆளுங்கட்சியா இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். இந்த யாதவர்களுடைய பிரச்சனை 35 ஆண்டுகளா இன்னைக்கு இடஒதுக்கீட்டுல மிகப்பெரிய பின்தள்ளப்பட்டு IAS IPS கிடைக்காம இவர்கள் வந்து உயர் பதவிகளுக்கு வர முடியாம இந்த சூழல்லாம் ஏற்பட்டிருக்குதுன்னா அது எதனால? இந்த இடஒதுக்கீடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு அந்தந்த ஜாதிக்குரிய புள்ளி விவரத்தோட கொடுத்தோம்னா உண்மையான சமூக நீதி போய் சேர்ந்துடும் இல்லையா? இதுதானே நம்ம வந்து வெகு நாள் கோரிக்கையா கேட்டுட்டு இருக்கிறோம். அதாவது வாழ்நாள் யாதவருடைய வாழ்வாதார கோரிக்கை இதுதானே. இதுக்காக தானே நம்மளாம் அரசியல் கட்சியை இப்ப பலமா நடத்திட்டு இருக்கிறது. யாதவர்கள் இன்னைக்கு ஒன்று கூடி தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பெரிய இயக்கமா மாறி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவருடைய தேவையை எடுத்து சொல்ல முடியல. அதுக்கான ஒரு கருவியா இந்த கோகுலம் கட்சியை பயன்படுத்தணுன்றதான் இந்த மக்களுடைய எண்ணம்.
சரி சார், இப்போ இந்த 4% ஓட்டுகளால் சில கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு
நான் சொல்வது கோகுல மக்கள் கட்சிக்கு மாத்திரம் 4% வாக்குகள்.
உங்க கட்சிக்கு தான் ஒரு
ஆமா, சமுதாயம் வந்து 14% தமிழ்நாட்டுல நான் சொல்றேன்.
இல்ல, நம்ம சமுதாயத்தை சொல்லல, உங்கள் கட்சி பிரிக்கும் வாக்குகளால் பலருக்கு அது வெற்றி வாய்ப்பை
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா அதை எங்க மேல குறைப்பட்டு புண்ணியம் இல்லை.
தீர்மானிக்கும் இடத்தில் நீங்க இருக்கீங்க.
நாங்க இருக்கிறோம். எங்களை அரவணைத்தால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைச்சலாக 3000ல இருந்து 5000 ஓட்டு பெற்றுக் கொடுக்க முடியும். கோகுல மக்கள் கட்சி கொடி கட்டினா, கோகுல மக்கள் கட்சியினுடைய தலைவர் அந்த மேடை வரிசையில் அமர்ந்தா குறைச்சலா சொல்ற ஒரு சட்டமன்ற தொகுதி 3000ல 4000 வாக்கு 5000 வாக்குகளை 183 சட்டமன்ற தொகுதியில பெற்றுத்தர முடியும். நான் கிட்டத்தட்ட எனக்கு 19 வயதுல இருந்து இதுல அனுபவப்பட்டிருக்கிறேன். எங்கெங்க என்னென்ன நெளிவு சுழிவுகள் தெரிந்தவன் நான். அப்ப எங்களை மாதிரி ஆட்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னா, நாங்க எப்பவுமே பல்லக்கு தூக்குறதுக்கு மட்டும் வரணும்னு சொன்னா நாங்க ஒன்றும் சாமியார் இல்லையே. மடத்துல போய் படுத்துக்கிறதுக்கு மனித ஜாதி இல்ல, ஆசை உள்ள மனிதன் இல்ல, அவன் தேவை இருக்குல்ல.
ஓட்டு வங்கியே பயன்படுத்தாதீங்க, ஓட்டு வங்கிகளை மட்டும் பயன்படுத்தாதீங்க.
பயன்படுத்தாதீங்க, எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுங்க, கோகுல மக்கள் கட்சியின் அங்கீகாரம் கொடுங்க. அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அது கொடுக்குறவங்களோட நாங்க இன்முகத்தோட உயிரை கொடுத்து பணையம், அவளை உயிரை கொடுத்து வேலை செய்வோம். நிச்சயமா அவர்களை வெற்றி பாதை கொண்டு வந்து சேருவோம். நாங்க இருக்கிற அணி கிருஷ்ண பரமாத்மா அணி. அது பாண்டவர்களை வெற்றி பெற்ற மாதிரி நாங்க எந்த ரூபத்திலையும் அதை வெற்றி பெற செய்வோம். அதான் எங்களால முடியும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.